Thiruppachi வந்து கதைக்காக ஹீரோ.
ம்.
ஒரு கதை ரெடி பண்ணிட்டு அந்த கதையில் விஜய் சார் நடித்தார்.
ம்.
சிவகாசி வந்து விஜய் தான் ஹீரோ. விஜய்க்காக அப்பா பயங்கரமான ஆள், சினிமா பார்த்தாலே அடிப்பார். ஆமாம், நிறையா அவருக்கு தெரியாமலே படம் பார்க்குறது. ஆனால் விஜய் சார் மைண்டில் வைக்கல. நான் மைண்டில் வச்சது விக்ரம், அஜித் ரெண்டு பேர் தான். பேரரசுன்னு தேட்டரில் பாதி பேர் விசில் பறக்குது.
வந்தாங்க. ஓகே.
நம்மளும் எதிர்பார்க்கல. ஓகே, அப்பா இருக்கும் விசில் அடிக்கிறாங்களா, ஒரு பெருமை தான்.
ஹலோ மெஹாட்டி வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சந்திப்போமா நிகழ்ச்சியில் யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு டிரெக்டர். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சிவகாசி திருப்பாச்சி அப்படின்னு நம்ம சொன்னோன்னா ஊர் பேர் ஞாபகத்துக்கு வரதுக்கு முன்னாடி இந்த டைரக்டர் தான் நம்ம கண் முன்னாடி வந்துட்டு போவாங்க. எஸ், நம்ம டைரக்டர் பேரரசு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
மக்கள் நல்லா இருக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸோ டைரக்டர் அப்படின்ற வரிசையில் நீங்களும் ஸ்பெசிஃபிக்காக இருக்கீங்க. எங்கள் எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் பேரரசு சார் அப்படின்னு. ஸோ பட் டைரக்டர் அப்படின்றது உங்களுக்கு எந்த வயசில் இந்த ஒரு ஆசை வந்தது? எந்த படம் பார்க்கும்போது அந்த ஒரு ஆசை வந்தது?
முதல்ல சினிமா மேலே ஆசை, சினிமா பா சினிமா பார்க்குறதே ஒரு ஆசை.
ஒரு லவ் இருந்திருக்கு.
அது ஒரு சின்ன சின்ன நிறைய படம் பார்க்குறது. அப்புறம் ஒரு ஏழாவது எட்டாவது பண்ணும்போது ஒரு சிறுகதை எழுத ஆரம்பித்தேன். ந ஆமாம், நைன்த்தில் ஒரு நாவல் நம்மளை எழுதுறது.
ஓகே.
அப்புறம் தென்றல் அப்படின்னு கையெழுத்து பிரதி. நான் செழியன், கேமன் செழியன் இருக்கார்ல, அவர் எங்கள் ஊர் தான் அவர். நான் ஆமாம், சிவகங்கை.
சிவகங்கை கரெக்டாக சார்? நீங்கள் சிவகங்கை தானே சார்? எஸ்.
சொந்த நாட்டரசன்கோட்டை.
நாட்டரசங்கோட்டை.
சிவகங்கை தான் அதிகமாக உலாவுற இடம்.
ஓகே.
ஆமாம். அப்போ அதில் தென்றலில் கதை எழுதுறது, அப்படியே நிறைய படம் பார்க்குறது. படம் பார்த்துட்டு பொழுதுபோக்கு பார்க்குற மாதிரி இருக்காது.
ம்.
அப்புறம் சில சில படம் பார்ப்பாங்க, படம் என்ன கதைங்கன்னு சொல்லுவாங்க. நானும் இன்னொரு நண்பர் யூஸ் பண்ணிருப்பேன். நாங்கள் தான் அந்த படம் பார்க்குறது, நாங்கள் தான் ஜோடி.
ஓகே.
ஆமாம், அவர் என்னையோட பயங்கரமாக வெறியன் அவர். படம் பார்த்துட்டு படம் நல்லா ஹிட்டாக இருந்தால் அந்த படத்துக்கு ஹிட்டுக்கு காரணம் என்ன அப்போ கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம்.
அப்போ ஓகே.
அப்போவே நம்ம டென்த்து படிக்கும் போதெல்லாம், நைன்த்து டென்த்துலேயே சில படம் ஃபெயிலியர் ஆயிரும்.
ம்.
பெருசாக எதுவாக இருப்போம், படம் ஃபெயிலியர் ஆயிரும்.
ம்.
ஏன்டா இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பெரிய டைரக்டரு, இந்த படம் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு? அப்புறம் அந்த ஏன் தோற்று போச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அது ஒரு அனலைஸ் பண்ணுவோம்.
ம்.
இந்த அனலைஸ் வந்து கொஞ்சம் இந்த ஸ்டோரி, திரைக்கதை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிது. இப்போ நம்மளும் படம் பண்ணி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு த ஆமாம், டென்த்துலேயே டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் அங்கே தீவிரமாயிடுச்சு.
டென்த் ஸ்டாண்டர்ட்லேயே. ஓகே.
அது நோய் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஆமாம், ஊறிடுச்சு.
அப்படியே ஊறிடுச்சு பிளட்லேயே. Okay sir.
ஆமாம், நிறைய படம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுறது, அதை பற்றி பேசுகிறது, அப்புறம் சினிமா மேலே அந்த ஒரு மோகம், வெறி, ஒரு வருஷத்துக்கெலாம் ஜனவரி ஒன்று அப்படிங்கும்போது ஒரு நோட்டு புக்கு ஃபஸ்ட்டு தனியாக போடுறது.
ம்.
எப்படி ஸ்கூல் படிக்கும்போது வரலாறுக்கு ஒரு நோட்டு, கணக்குக்கு ஒரு நோட்டு போடுவோம்ல, சினிமாவுக்கு நோட்டு போடுவேன்.
ஓகே. ஓ!
போட்டு ஆமாம், டிசம்பர் ஒன்றுலேருந்து என்னென்ன படம் பார்த்தோம் லிஸ்ட் அப்படியே எழுதிட்டு வருவோம்.
ரஃப் நோட் பதிலா நீங்க சினிமாக்குள்ள ஒரு
ஒரு படம் பார்க்கவும் எழுதிடுவேன். அந்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே அதை நோட்டு படித்து பார்க்குறது, எத்தனை படம் பார்த்துருக்கோம், என்னென்ன பார்த்துருக்கோம்ன்ட்டு. அந்தளவுக்கு ஒரு இது. இதெல்லாம் சேர்ந்து தான் சினிமா கொண்டு தள்ளிடுச்சு நம்மளை.
ஸோ அப்போ வந்து சார் டென்த்து, லெவன்த், டுவெல்த் அப்படிங்கும்போது வீட்ல எப்படி சார் கன்வே பண்ணீங்க? எனக்கு வந்து சினிமாக்குள்ள போகணுன்ற ஆர்வம் இருக்கு அப்படின்னு. ஸோ அப்போ அப்படிங்கும்போது வீட்ல வந்து சினிமா அப்படின்னா பயப்படலையா? ஸோ உங்கள எதுவுமே சொல்லலையா?
எங்கள் அப்பா பயங்கரமான ஆள். சினிமா பார்த்தாலே அடிப்பார். ஆமாம், நிறையா அவருக்கு தெரியாமலே படம் பார்க்குறது. ஒரு பத்து படத்தில் ஏதாவது ஒரு படத்தில் மாட்டிடுவேன், அடி டின்னை கட்டிடுவாங்க. ஆமாம், ஆனால் சினிமா பார்க்குறது பிடிக்காது. அதே நேரத்தில் நான் கதை எழுதுகிறேன், கவிதை எழுதுகிறேன் அப்படின்னு பிடிக்காது அவருக்கு. அடிச்சு போடுவார். படிக்கிற வேலையை பார்ப்பார். ஏன்னா அவருக்குன்னா இதெல்லாம் போனால் படிப்பில் கவனம்லாம் போயிடுமோ, நமக்கு அப்போதைக்கு என்ன கதை எழுதுனா அடிக்கிறாரு, கவிதை எழுதுனா அடிக்கிறாரு அப்படின்னு அப்பா வில்லனாக பார்க்குறது என்ன.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இதெல்லாமே ஒரு அக்கறை.
ம்.
இந்த மாதிரி கதை கவிதைன்னு போயிட்டு படிக்காமல் போயிடுவானுங்க, லைஃப் வேஸ்ட்டாக போயிடுவோம். அவருக்கு தெரியாதுல்ல இதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகிறான்னு தெரியாதுல்ல. அப்போதைக்கு படித்து வேலைக்கு போகிறான் எல்லா அப்பாவும் நினைப்பாங்க. யாராவது இப்போ பரவாயில்ல, இப்போ இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் வரும்போது வேறு மாதிரி இருப்பாங்க. அப்போ அப்படி இல்லை, எல்லாருமே பிள்ளை படித்து வேலைக்கு போக போகிறாங்க, அது கனவு தான் இருக்கும். பிள்ளை படிச்சுட்டு பாஸ் ஆகிட்டு சினிமாவுக்கு போகிறோன்னு யாருக்கும் நினைக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் அப்பா அப்படி தான். அதனால் ரொம்ப க கண்டிப்பு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் காலேஜ் போயிட்டேன். எப்படியோ காலேஜ் போயிட்டேன் நானும்.
ம்.
போயிட்டு ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டேன்.
ம்.
படித்தது போதும். ஏன்னா ஆமாம், அது அறிவு இல்லாதவங்க தான் நிறையா படிக்கணும்.
ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சாச்சு. அய்யய்யோ!
நமக்கெலாம் ஃபஸ்ட் இயரே முடிஞ்சு போச்சு.
ம்.
ஓகே, ஏறலை, வேறு என்ன பண்ணுறது.
ஓகே.
சினிமா இங்கே வரணும்னு ஆசை வந்துடுச்சு.
ம்.
அப்போ நான் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம இதுக்கப்புறம் college second year third year போனாலும் ஒன்றும் தேர போகிறதில்ல, அந்த ரெண்டு வருஷம் வேஸ்ட்டு தான் அப்படின்னு ஒரு தீர்க்கமாக அப்போ ஒரு முடிவுக்கு வந்தேன்.
ம்.
இங்கே ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம சினிமாவுக்கு போயிடுவோம், அங்கே யாராவது சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அப்புறம் டேரக்டர் ஆகிடலாம் அப்படின்னு அங்கே ஒரு முடிவு எடுத்தேன். இதை எப்படி அப்பாட்ட சொல்கிறது, படம் பார்த்தாலே உதைக்கிறாள், நாங்கள் படம் பண்ண போகிறோம்னா பின்னிடுவார். அதுவும் காலேஜை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு போகிறது அப்படியே. அங்கே தான் பெருசாக ஒரு போராட்டம் வந்துச்சு, என்னடா பண்ணுறதுன்ட்டு. அப்போ சிவகங்கையில் பானுமதி அம்மானும் அம்மா இருந்தாங்க. ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க. எங்கள் அப்பா இருக்கார்ல, எங்கள் அப்பா வந்து அவங்க பெற்ற அம்மாவை விட மதிக்கிறது இந்த அம்மாவை.
ஓகே.
ஆ.
அவர் எங்கள் அப்பா வந்து இப்போ பஞ்சாயத்து குழு தலைவர், நிறைய பஞ்சாயத்து பண்ணுவார், ஊருக்கே அறிவுரை சொல்லுவார், அப்படி பண்ணுவார்.
ம்.
அவங்களுக்கே ஒருத்தர் அறிவுரை சொல்கிறது யாருன்னா பானுமதி அம்மா தான்.
ஓகே.
ஆமாம், மற்ற யாரும் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லிக்க முடியாது, அப்படியே ஆள். ஓகே, நம்ம நேர சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயிடுவோம்.
மெயின் சுவிட்ச் கைக்கு வச்சிடலாம். சரி, ஓகே.
நேராக அந்த அம்மாட்ட போயிட்டு, நம்ம ரொம்ப என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம்.
நான் எந்த கதை கவிதை என்ன எழுதினாலும் ஃபஸ்ட்டு அங்கே தான் கொடுப்பேன் அம்மாட்ட. அவங்க படித்து பார்த்துட்டு அவங்க தான் நிறைய என்கரேஜ் பண்ணது. அப்போ எனக்குள்ள திறமை அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க தான் எங்கள் அப்பா கூப்பிட்டு, எங்கள் அப்பா மணிமுரசு, மணிமுரசு நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல கோவப்படக்கூடாது அப்படின்னா.
ம்.
சொல்லுங்கம்மா. மாதிரி பேரரசு வந்தாப்புல இங்கே அங்கே எதுக்கு வந்தான் உடனே இப்போ சொன்ன கோபப்பட கோவப்படக்கூடாதுன்ட்டு.
ம். ஷாக்கட்.
சரி, என்ன அப்புறம் சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்றான், டென்ஷன் வரல அப்படின்ட்டு திருப்பி படம் மாதிரியே நான் ஃபஸ்ட்டு சொன்னது கோவப்படக்கூடாதுன்ட்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சரி, அதனால் அனுப்பி வைக்கலாமே அப்படின்னா, என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அவர் சொல்வார், லைஃப் வேஸ்ட்டாக போயிடும், சினிமா வந்து வாழ்க்கை கெடுத்துடக்கூடாது எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
இல்லை அவன் ஆசைப்பட்றான், அனுப்பி தான் வைக்கலாமேன்ட்டு. அப்போ அப்பா கேட்டிருக்காரு உங்கள் அம்மாட்ட, உங்கள் புள்ள இந்த மாதிரி ஆசைப்பட்டு சினிமாவுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க டக்குன்னு யோசிக்கலை, நான் உடனே அனுப்பி வச்சுருன்ருக்காங்க.
ம். டக்குன்னு அப்படியே ஆன் ஸ்பாட்லயே சொல்லிட்டாங்க.
ஆ, அந்த ஆன்சரு அங்கே தான் அவர் சரி ஓகே.
ம்.
அவங்க அந்த நேரத்தில் அதை நான் எப்படி என் பிள்ளைய அனுப்புவேன்னா, அப்போ நான் எப்படி என் பிள்ளைய அனுப்புவேன்னு வாதம் வந்திருக்கும் வந்திருக்கேன்.
கண்டிப்பா வந்திருக்கும். எஸ்.
அங்கே டக்குன்னு ஒரே டைலாக்கில் எங்கள் அப்பா ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒம்பது மணி நான் அப்போ படுத்துட்டோம். வீட்டுக்கு வராரு, தூங்கி அதை எழுப்புனார். அந்த அப்படி நான் தூக்க அளவில் உட்காந்துருக்கேன். நான் பானுமதி வீட்டுக்கு போய் போயிட்டு வந்தியா? நான் இருந்துச்சு போயிடுச்சு கதை கந்தல்.
<laughs>
ஆமாம் அப்படின்னா. என்ன சொன்னேன்? அப்படின்னா. என்னடா சொன்னேன்? அப்படின்னா.
ம்.
இல்லை நான் சினிமாவுக்கு போகணும்னே. தெரிஞ்சு போச்சு, முதுகில் டின்னு கட்ட போகிறாங்க இன்றைக்கி, இன்றைக்கி தூக்கம் போச்சு அப்படின்னு நினச்சி தான் போகிறேன். போனால் ஜெயிச்சிட்டோமோ நம்பிக்கை இருக்கா? ஆ ஜெயிச்சிடலாம். முதல்ல எங்கேயாவது சேர்ந்துடலாம்னு நம்பிக்கை இருக்கா முதல்ல அப்படின்னாரு. யாராவது ஒன்று யார்ட்டா சேர்த்துக்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. கேள்வி புதுசாக இருக்கேன்ட்டு இல்லை முயற்சி பண்ணி சேர்ந்துடுறேன் அப்படின்னா எல்லாம் கேட்டார். கடைசியாக ஒரு கண்டிஷன் பேரில் ஒத்துக்கிட்டார். என்னென்னா, சென்னைக்கு போ, போனதுலேருந்து ஒரு வருஷம் கணக்கு, அதுக்குள்ளே நீ எங்கேயாவது அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா நீ அப்படியே
ம்.
கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
கண்டினியூ பண்ணிக்கோ, இல்லை எங்கேயும் சேர முடியல இன்னமும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த நிலமை இருந்துச்சுன்னா அடுத்த நாள் திருப்பி வந்துடணும் அப்படின்னாப்புல. அப்போதைக்கு நம்ம மாட்டேன்னு சொல்லுவோம், இருந்தாலும் உள்ளே பயம் இருந்துச்சு.
கண்டிப்பா. கிடைச்சிருச்சு. அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு.
ஆமாம் சரின்ட்டேன், ஓகேன்ட்டேன். அப்படி தான் எங்கள் அப்பா அனுமதிச்சது.
படம் ஹி செம ஹிட் ஆனதுக்கப்புறம் அப்பாவோட ரியாக்ஷன் அதுக்கப்புறம் எப்படி இருந்தது? டைரக்டர் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. அ பயங்கர ஹிட் படம், பாடல்கள் ஹிட் அப்படிங்கும்போது அப்பாவோட ரியாக்ஷன் என்ன இருந்தது? ஊர் மக்களோட ரியாக்ஷன் என்ன இருந்தது?
நம்ம ஹஸ்பண்டை சேர்ந்துட்டோம்ல, சேர்ந்துல விட்டு ஓகே சொன்ன மாதிரி சேர்ந்துட்டான், ட்ரை பண்ணி பார்க்கட்டும்.
ம்.
அப்போட அவர் இந்த அளவுக்கு ஜெயிப்போம் அப்படிலாம் ஒரு நம்பிக்கை பெருசாக இல்லை அவருக்கு.
ம்.
நான் ஊருக்கு போவேன்ல, அப்போது டிவியில் படம் போட ஏதாவது படம் ஓடிக்கிருக்கும்.
ம்.
அப்போ ஏதாவது ஒரு டேரக்டர் படம் போய்க்கும், டக்குன்னு அது உதவி இயக்குநர்கள்ன்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் பேர் போடுவாங்க. பார்ப்போம், பார்த்துட்டு டக்குன்னு கேட்பார், இதில் நாலஞ்சு பேர் உதவி இயக்குனர் போட்டாங்கள்ல, அதில் யாராவது டேரக்டராக இருக்காங்களான்ட்டு. இவன் ஆயிருக்க மாட்டான்.
ம்.
இந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுனாப்புல, இது ஏழு எட்டு வருஷம் இருக்கும். எல்லோரும் டேரக்டர் ஆகலையானாப்புல. இல்லைப்பா. அதுக்கு என்னென்னா இது மாதிரி நீ ஆகிட்டேன்னா அது அந்த பயத்தை உருவாக்குறது ஒன்று இருக்குல்ல.
ஓகே. அந்த கொஸ்டின் கேட்கும்போது நமக்குள்ள அப்படியே பயம் இருக்குமே சார் அந்த டைம்ல.
ம் பக்கம் பக்கம் வேர்த்து வேர்த்துரும் வேர்த்துரும். என்ன என்னடா அது திருப்பி இங்கே போகாத இங்கே இருன்னு சொல்லிடுவாரா, இதெல்லாம் இருக்குங்கள.
ஓகே. ம். எஸ்.
ஆமாம். ஆனால் அந்த அந்த இது ஒரு பயத்தை உருவாக்குறதுல அந்த அக்கறையை உருவாக்குறது, நம்ம நமக்குள்ள இன்னும் கொஞ்சம் வேகத்தை உருவாக்குறது.
ம், ம்.
இது மாதிரி நம்ம ஆயிரமோன்னு ஒரு பயம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு டக்குன்னு எப்படியாவது டேரக்டர் நமக்கு ஒரு வெறி வரும்ல, அதெல்லாம் அந்த வார்த்தைகள் வந்து உருவாக்குறது தான்.
ம்.
அப்புறம் ஓகே, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சகாதேவன் மகாதேவன் தான் முதல்ல உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணது.
ஓகே.
கரெக்டாக அந்த நேரத்தில் சென்னைக்கு வந்திருந்தார், ஒரு ரிலீஸ் ஆன டயத்தில்.
ம். ம்.
அவரை கூட்டிகிட்டு போயிட்டு தேட்டரில் படம் பார்க்குறோம். ஆமாம், பார்க்கும்போது உதவி இயக்குனரில் வருது பேரரசுன்ட்டு.
ம்.
அதை பார்த்தா சந்தோஷம், ஓகே எப்படியோ டைட்டில் பேர் வந்துருச்சுன்ட்டு அவ்வளோதான்.
வந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் திருப்பாச்சி ரிலீஸ் ஆயிடுச்சு, பெரிய ஹிட்டு.
ம்.
பெரிய ஹிட்டு. நான் ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போனால் எங்கள் ஊர் சிவகங்கை சொன்னல, சிவகங்கையில் போய் நிறைய படங்கள் பார்த்துட்டு தான் அங்கேயும் நிறைய நான் அதிகமாக படம் பார்த்தது அங்கே தான்.
ஆமா.
அங்கே பார்த்துட்டு தான் நிறைய பிடி போட்டு அடி வாங்கினதும் அங்கே தான். இப்போது நான் டைரக்ஷன் பண்ண படம் ஊருக்கு போய் எங்கள் அப்பா அம்மா குடும்பத்தோடு போய் எங்கே அதிகமாக நான் படம் பார்த்த தேட்ரு, எங்கே போனதுக்காக எங்கள் அப்பா அடி அடித்தாரோ அவரையும் கூட்டிகிட்டு உட்காந்து படம் பார்க்குறோம்.
ஓகே. ம்.
ஆமாம், அப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருப்பாச்சி எல்லாம் ஹிட்டு ஹிட்டுன்னு வருது.
ம்.
எங்கள் அப்பாவோட பார்க்கும்போது எங்கள் ஊர் தேட்டரில் பார்க்கும்போது அப்போ தான் ஓகே வெற்றி அடைஞ்ச ஒரு ஃபீல் வரும்ல.
எஸ்.
அங்கே தான் எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துச்சு, ஓகே வெற்றி அடைஞ்சிட்டோம்.
ஓகே. ஸோ அந்த பேரரசு அப்படின்ற ஒரு டைட்டில் பெருசா வரும்போது அப்பா பார்த்தீங்களா நீங்க அந்த மொமெண்ட்ல?
நான் வந்து மூணாவது நாலாவது நாள் தான் போகிறோம்.
எங்கள் ஊர்.
ம்.
ஆனால் மக்கள்லாம் அப்படியே ஒரே கூட்டம்.
ஓகே.
சிப்பாஜி அது விஜய் ரசிகர்கள் ஒரே கூட்டம், சரி கூட்டம். அந்த சாங் முடிஞ்சோடனே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், டைரக்ஷன் அப்படி பேரரசுன்னு தேட்டரில் பாதி பேர் விசில் பறக்குது.
ஆமா. ஆமா. வந்தாங்க. ஓகே.
நம்மளும் எதிர்பார்க்கல. ஓகே, அப்பா மூச்சு அடிக்கிறாங்களா, ஒரு பெருமை தான்.
<laughs> ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்படியே அங்கே கட் பண்ணோம்னா அடுத்து Sivakasi. So back to back Vijay சாரோட மூவி. அது தொடர்ந்து சொந்த ஊர் நாட்டரசங்கோட்டையிலேயே படம் வந்து எடுத்திருப்பீங்க இல்லையா சார்? ஸோ அந்த ஒரு மூமெண்ட் அடுத்தடுத்து எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆச்சு விஜய் சார் கூட? ஸோ அந்த படம் கமிட் ஆனது. ஸோ படம் வந்து ஏன் நாட்டரசங்கோட்டையில எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
திருப்பாச்சி ஹிட் ஆயிடுச்சு.
ம்.
திருப்பாச்சி இந்த சொன்னல, திருப்பாச்சி ஊருக்கு போகணுன்னு சொன்னேன்ல, நான் படம் படம் பார்த்துட்டு மறுநாள் மறுநாள் தான் ஃபோன் வருது.
ம்.
அடுத்தது ஏஎம் ரத்னம் சார்ட்டு சூர்யா மூவிஸ்.
ம்.
ஆமாம், ஆ ரத்னம் பேசுகிறேன் அப்படின்னாரு. ஆ சொல்லுங்கள் சார். எங்கே இருக்கியே? சார் ஊருக்கு வந்திருக்கிறேன். சென்னைக்கு எப்போ வருவீங்க? சார் ரெண்டு நாள் வந்துடுவேன் சார். வந்தோன்னா என்னை வந்து பார்க்குறீங்களான்னாரு. சரி சார்ன்ட்டு. நமக்கு என்ன ஓகே, படம் ஹிட்டு, அடுத்த படத்துக்கு கேட்பார் ஓ அப்படின்னு நினப்போம். ஓகே அப்படின்ட்டு வந்தோடனே பார்த்துட்டேன். பார்த்துட்டு அப்போ சொன்னார், விஜய் சார் தான் உங்களை பார்க்க சொன்னார், அடுத்து விஜய் சார் கால் ஷீட் நம்மளுக்கு இருக்குது, அவருக்கு ஏற்ற கதை இருக்குல்ல, இருக்கோ இல்லையோ இருக்குன்ட்டேன்.
ஓகே.
ஆமாம் இருக்குது சார் வந்துட்டேன். சரி சரி ஓகேம்மா அடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் விஜய் சாரை சொல்லியிருக்காரு, வேறு சந்தாப்புல பார்த்துட்டேன்.
ம். ம்.
Okay okay. அப்போ நானும் விஜய் சார் போனேன். ஓகே நான் நாளைக்கு வரலனாலும் மறுநாள் பார்த்தேன். அங்கேயே நான் அடுத்து கால் ஷீட் கொடுத்துருக்கு, கதை ஏதாவது இருக்கா? நான் ஒரு லைன் சொல்லிட்டேன். அப்போது சிவாசி லைன் லைன் மட்டும் ஃபுல்லாக கதை அப்போ ரெடி பண்ணல, இந்த லைன் லைன் ஒன்று இருந்துச்சு சின்ன அது சொன்னால் அது பிடிச்சி போச்சு, இது நல்லா இருக்குது கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கன்ட்டார்.
ம். பண்ண. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்களா? ஓகே.
அப்புறம் அதை டெவலப் பண்ணி அப்புறம் ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஓகே.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் ஓகே அக்ரிமெண்ட்லாம் போட்டு சைன் பண்ணிட்டோம். திருப்பாச்சி வந்து கதைக்காக ஹீரோ, ஒரு கதை ரெடி பண்ணிட்டு அந்த கதையில் விஜய் சார் நடித்தார்.
ம். ம்.
சிவகாசி வந்து விஜய் தான் ஹீரோ, விஜய்க்காக ஹீரோவுக்காக கதை பண்ணோம்.
ஓகே.
ஒவ்வொரு சீனும் விஜய் நடிச்சிட்டே பண்ணது.
ம்.
ரெண்டுமே ஹிட்டு தான். எப்படி பண்ணாலும் கதை நல்லா, எப்படி பண்ணாலும் கதை நல்லா பண்ணணும்.
பயங்கர ஹிட். Okay sir. So வந்து அப்படி நீங்கள் திருப்பாச்சியில் விஜய் சார் வச்சு எடு விஜய் சாரை நான் மைண்டில் வச்சுட்டு ப கதை எழுதலைன்னீங்க. அந்த ஸ்பாட்டில் யாராவது ஹீரோவாக உங்கள் மைண்டில் யாராவது வந்திருக்காங்களா? அந்த கதை எழுதும் போது உங்களுக்குன்னு பர்சனலாக யாராவது வந்திருக்காங்களா?
இல்லை அப்படி நான் யாரும் மைண்டில் வைக்கல எனக்கு.
ம்.
நமக்கு அப்போ வந்து ஒரு VIKRAM கொஞ்சம் சில நேரத்தில் அவர் மைண்டில் வேணா கொஞ்சம் வில்லேஜ் இதில் இருப்பார்.
ம்.
ஆமாம், அந்த நேரத்தில் அஜித் சார்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அஜித் சாரும் கொஞ்சம் வில்லேஜில் பண்ணால் நல்லாயிருக்கும்
ம்.
ஏன்னா அவர் ஃபுல்லாக சிட்டியாக பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வில்லேஜ் கெட்டப் போட்டால் நல்லா இருக்குங்கிறது அது ஒரு அஜித் சாருக்கும் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு.
ஓகே.
ஆனால் விஜய் சார் மைண்டில் வைக்கல. நான் மைண்டில் வச்சது விக்ரம், அஜித் ரெண்டு பேர் தான்.
வைக்கல. ஓகே.
ஆனால் விஜய் சார் வந்து கரெக்டாக வந்து ஆப்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஸோ எப்படி சார் எதுவுமே தெரியாம ஒரு ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து வந்துட்டு யாரை சார் ஃபஸ்ட்டு மீட் பண்ணீங்க? எப்படி சினிமாக்குள்ளே வந்தீங்க?
இப்போ நான் வந்து ட்ரெயினில் கிளம்பி வந்துட்டேன்.
ம்.
வரும்போது நாளைக்கு போய் அப்போ எங்கள் அக்கா விட்டுருச்சு, அக்கா விட்டு போயிடும். அங்கேருந்து மறுநாள் நேராக பாரதி சார் பார்க்குறோம்.
ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக அங்கே.
அப்படி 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 ஒரு பிரேக் டவுன் போகிறேன், பிரேக் டவுன் போகிறேன் நான்.
ம். ஓகே.
ஆமாம், நாளை மறுநாள் பாரதி சாரை பார்க்குறோம், வாய்ப்பு கேட்குறோம். அப்படி ஏதாவது கதை இருக்கா தம்பி அப்படின்னு கேட்டால் நான் உடனே க கதை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ம்.
ஆமாம், அப்போ அவருக்கு தகுந்த கதை என்ன? அப்போ அதுக்கு மறுநாள் பாக்கியராஜ் சாரை பார்க்குறோம், அவர்கிட்ட வாய்ப்பு கேட்குறோம்.
ம்.
அதுக்கடுத்த நாள் ஆர் சுந்தரராஜனை பார்க்குறோம். அதுக்கடுத்த நாள் எஸ்சிஎஸ்சி பார்க்குறோம். அப்படின்ட்டு அப்படியே டைம் டேபிள் போட்டு வரேன்.
ம்.
ஒரு நாள் ஒருத்தர் மீட் பண்ணிடுவோம், யார் நமக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப சீக்கிரம் வந்துட்டேன்.
ம். ஓகே.
இங்கே வந்துட்டு அப்போ தான் தெரிஞ்சது இவங்கெல்லாம் பார்க்குறதே இவ்வளோ ஒரு விஷயம். பாரதிராஜா ஆஃபீஸில் நிற்போம். நான் ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒரு ஆள் நின்றுட்டுருப்பேன்.
ம்.
வரும்போது வணக்கம் சொல்லிவிட்டு நம்ம சொல்லிடலாம் சார், கூட அசிஸ்டண்டாக சேரணும் சார்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேர் நிற்பானுங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு அஞ்சாறு பேர் நிற்பானுங்க.
ம்.
அப்புறம் பார்த்தா நிறைய பேர் நிற்பாங்க. எல்லாமே அசிஸ்டண்ட்டு, அப்புறம் நடிக்க வாய்ப்பு கேட்குறது, இப்படி ஒரு ஒரு கும்பல் சேர்ந்துடும்.
ம்.
கரெக்டாக வார சார் கார் வரும்போது உள்ளே அங்கே இருப்பாங்களே ஆஃபீஸ் பாய் இவங்களாம் விரட்டுவாங்க. சார் டேரக்டர் வர வர கூட்டம் கூடாதீங்க பாரு, தள்ளு தள்ளும்பாங்க.
ம்.
என்னடா கூட்டம் போகிறாங்க நம்மளை. நம்ம வந்து இப்படி வந்தோம் என்ன தம்பி வேணும் வாங்க உள்ளே வாங்க, அப்புறம் காஃபிலாம் கொடுத்து டீலாம் சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட டீ சாப்பிடலாம் கேட்டு அப்படியே உஷார் பண்ண நினச்சிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். அப்படி வந்திருக்கீங்க அந்த ஒரு இதில். ஓகே.
க்ரௌடை தள்ளும் தள்ளிவிட்டாங்க.
ம்.
ஆஹா சரி என்னடா இப்படி இருக்கு அப்படின்ட்டு. இங்கே பரவாயில்ல, அங்கே பாக்கெட்ஸ்லாம் பார்க்க முடியாது.
ம்.
அப்படி இப்படி எல்லா இடத்துலையும் போய் ரொம்ப ஒரு மூணு ஆறு மாதம் இந்த ஸ்ட்ரகிள் ஆகிப்போச்சு. நம்ம நினச்சி வந்தது வேறு, இங்கே நடக்கிறது வேறு அப்படின்ட்டு. திடீர்னு அப்பா சொன்ன டைலாக் ஞாபகம் வரும், ஒரு வருஷம் பாரு, இல்லைன்னா அடுத்த நாள் திரும்பி வந்துடும்ன்ட்டு. ஆனால் இங்கே ஆறு மாதம் போச்சு.
ம்.
இப்படி ட்ரை பண்ணி இந்த நேரத்தில் டேரக்டர் ராமநாராயணன் சார் அவரும் ட்ரை பண்ணிட்டுருப்பேன். என்னென்னா இவங்கெல்லாம் பா பார்க்க முடியாது, பார்த்தாலும் நம்ம யூஸ் பண்ணால் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே டக்கு போயிடுவாங்க. ராமநாராயணன் சார் மட்டும் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் வாசல் நிற்போம்.
ம்.
அவர் கார் வந்து நின்னோடனே ஒரு லுக்கு விடுவார், வணக்கம் அவர் வணக்கம் தம்பி அப்படிம்பார். அந்த ரியாக்ஷன் கொஞ்சம் கிடச்சிது.
ஓகே. பாசிட்டிவாக இருந்தது.
ஆமாம், அவர் பார்வையாக மூலம் பட்டுச்சு.
ம்.
ஆமாம், ஓகே இவராவது பார்க்குறாரு அப்படின்னா என்ன தம்பி கேட்போம் சொல்லுவோம், மாஸ்டர் அர்ச்சனா சேர்ணும். அப்படியா, அடுத்த படம் வந்து பாருங்க தம்பி அப்படின்னு போயிடுவார்.
ம்.
ஓகே, இவர் ஏதோ பதில் சொல்கிறார் அப்படின்ட்டு அப்புறம் அவரை மட்டும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
இவங்களை அப்பப்போ போகிறது, இவரை ரெகுலராக அப்படியே ஃபாலோ பண்ணுறது.
ஃபாலோ பண்ண
அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஒரு கேஷ் இருந்தார், சுப்பிரமணியம்ட்டு. அவர் எங்கே இருக்கார், அவர்கிட்ட கெஞ்சி சொல்லி விடுங்கன்ட்டு. அவர் சொன்னார், எங்கள் பையன்தான், அப்படியா சரி சரி பார்த்துப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் ஆறு மாதம் அப்படியே போய்க்குது. ஒரு நாள் எப்படின்னா தாய் வாரதல்னு ஒன்று இருந்துச்சு அப்போ.
ம்.
ஆமாம், அதில் கோடுகள்னு ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். ஆமாம், அது அந்த மாதிரி தான் வந்துருச்சு. அதுக்கு அடுத்த வாரம் போகிறேன், நிற்கிறேன். அதே மாதிரி கார் வந்து நிற்கிது. ராமன் சார் இறங்குறாரு. இறங்கி வணக்கம்னு வணக்கம்ட்டு, தம்பி த தாய் பத்திரிக்கையில் கதை எழுதியிருக்கீங்களோன்னு. ஆமாம் சார், கோடுன்னு சிறுகதை நான் படித்தேன், நல்லா இருந்துச்சு. போடா போட்டு ஒரு போய்ட்டேன். நாளைக்கு புது படத்துக்கு டிஸ்கஷன் போகிறேன், நீங்கள் இங்கே வந்திருக்க, பார்த்துக்கலாம்.
ம். ஸோ அடுத்ததான் உங்களோட முதல் படம் அப்படிங்கும் போது திருப்பாச்சி. ஸோ திருப்பாச்சி படத்தோட ஸ்டோரி அப்படின்றது நீங்கள் விஜய் சாருக்காக நீங்கள் எழுதுனீங்களா, இல்லை ஆல்ரெடி ஸ்டோரி எழுதி வச்சுட்டு யாருக்காக பண்ண வேண்டியது கட விஜய் சார் வந்து அதுக்கடுத்து ஆப்ட் ஆனாங்களா?
திருப்பாச்சி விஜய் சாருக்காக பண்ணல. ஏன்னா விஜய் விஜய் சாருக்காக பண்ணல, விஜய் சாருக்காகவும் நான் ட்ரை பண்ணல.
பண்ணல. ம்.
பொதுவாக ஆக்ஷன் சென்டிமெண்ட் ஒரு கமர்ஷியல் படம் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறையா என்னோடய ஸ்டைலில் வேறு, இந்த கமர்ஷியல் கதையக்கிட்ட எதுவுமே இல்லை அப்போ.
ம்.
அதுக்கு முன்னாடி ஏதோ யதார்த்த கதைகள், ஒரு டிஃப்ரெண்டான லவ் ஸ்டோரி, இந்த மாதிரி தான்.
ஓகே.
இதை வச்சுட்டு நான் அஞ்சு வருஷமாக அலைஞ்சேன்.
ம்.
எல்லா புதுசும் கதை கேட்டு கதை நல்லாயிருக்கு, கொஞ்சம் பெரிய ஹீரோக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்களேன்ட்டுவாங்க. இப்படி எங்கே போனாலும் கமர்ஷியலாக சொல்லுங்கள், இல்லை கொஞ்சம் பெரிய ஹீரோக்கு சொல்லுங்கள், இப்படியே நம்மளை தட்டி கழிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜில் முடிவு பண்ணேன், அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, எல்லோரும் இது கேட்குறாங்க, இதுக்கப்புறம் யாரும் கமர்ஷியல் கதை கேட்டால் நம்ம இல்லைன்னு வரக்கூடாது, ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்ட்டு ஒரு சேஃப்டிக்கு தான் அந்த திருப்பாச்சி கதை ரெடி பண்ணி வச்சேன்.
ம். ம். ஓகே.
ஆனால் அதுவே நம்மளுக்கு இதில் மெயின் ரூட்டு வேறு, யாராவது கேட்டாங்க சொ சொல்லி விட்ருவோம் அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்படி தான் சூப்பர் ரூட்டுக்கு கதை சொல்லும்போது அங்கே மேனேஜர் இருந்தார் கணேசன்ட்டு, கணேசன் ஒரு கேசரி செந்தில், கணேசன் நமக்கு பழக்கம்.
ஓகே. ஓகே.
அவர்கிட்ட பொதுவாக ஒரு கதை சொல்லுங்கும் போது அவங்க சூப்பர் ரோட்டில் விஜய் சார் கால் ஷீட் இருக்குது அப்படிங்கும்போது அவர் ஓகே தெரிஞ்சு போச்சு, நம்ம வந்து நம்ம யதார்த்த கதை சொன்னால் சரிப்பட்டு வராது அப்படின்னா ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ம்.
சரி, அப்புறம் சவுதி சார் சொல்லி கதை பிடிச்சி போச்சு உங்களுக்கு. நம்ம நம்ம ஸ்டைலில் நம்ம டேஸ்ட்டுக்கு சொல்லும்போதெல்லாம் அவனு வேலைக்கு ஆகலை.
ம்.
ஒரு சேஃப்டிக்குன்னு கதை பண்ணி வச்சு சொன்னேன், அது ஓகே ஆகி போச்சு.
அது ஓகே ஆயிடுச்சு.
ஓகே ஆச்சு.
ஓகே.
காலையில் கதை ஓகே, காலையில் கேட்டாச்சு. அப்புறம் திருப்பி எனக்கு ஃபோன் வருது, ஈவினிங் நாலு மணிக்கு விஜய் சார் அப்பாயின்மெண்ட் இருக்குது, இந்த கதை சொல்லணுன்ட்டு.
ஓகே.
இல்லை காலைல சொன்னோம். உடனே விஜய் சார் விஜய் சார் அப்படின்ட்டு சரி ஓகே.
கண்டிப்பா.
அப்புறம் சாயந்தரம் போயிட்டு ஈவினிங் நாலு மணிக்கு கதை சொல்கிறோம். அவர் உள்ளே பா சொன்னோம். சொல்ல அப்படியே திரும்பி எந்த ரியாசம் இல்லாமையே கதை கேட்டுக்கிட்டு இருந்தார்.
ஓகே.
நானும் ஒரு ரெண்டரை மணி நேரம் ரெண்டே முக்கால் மணி நேரம் கதை சொல்கிறேன்.
ஆமா.
ஃபுல்லாக கேட்டார். கேட்டுட்டு சரி அஞ்சு நிமிஷம் ஹாலில் வெயிட் பண்ணுங்க வாரம்னாப்புல. அவரும் அப்போ வந்து கதை கேட்டாங்க.
ம்.
நான் வெளியே போய் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வெளியே வந்தார். பக்கு பக்கு அந்த அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, அதான் உலகத்தில் அதுதான் வாழ்க்கையிலே மறக்க முடியாத டிக் டிக் நே நேரங்கள்.
அந்த மொமெண்ட்.
ஆமாம், பக்கு பக்கு என்னடா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு.
Tick tick. Okay.
ஏன்னா விஜய் சார்கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்கல, ஏதோ சூழ்நிலை சொல்லியாச்சு.
ம்.
இருந்தாலும் அந்த நேரத்தில் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. வெளியே வந்தார், வந்துட்டு கை கொடுத்தாரு. அது நல்லாயிருக்கு பண்ணலாம்ட்டார். அந்த வார்த்தை தான் சூப்பர் அப்படின்ட்டு அப்படியே ரெக்கை கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள் மாதிரி அப்படியே மனசு ரெக்கை கட்டி பறந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து மூணு மியூசிக் டைரக்டர். ஸோ இந்த ஒரு மொமெண்ட் எப்படி அமைஞ்சது சார்? மூணு மியூசிக் டைரக்டர் போடலாம் அந்த படத்துக்கு அப்படின்ற ஒரு தாட் ஏன் வந்தது?
இல்லை, மெயின் மியூசிக் டைரக்டர் தீனா சார், அவர் தான் எல்லா பாட்டும் போட்டது.
ம். ம்.
நீ எந்த ஊர் நான் எந்த ஊர், கும்பிட போன தெய்வம், அப்பம் பண்ண தப்பில்லை அத்தை பத்த வத்தலை, அப்புறம் தங்கச்சி சென்டிமெண்ட் சாங்ஸு எல்லாம் அவர் போட்டதான்.
ஆமா. ஆ.
இந்த சாங் இருக்குல்லம்மா, கட்டு கட்டு கீரை கட்டு, ஆமாம் ஆமாம், அது அப்போ தெலுங்கில் பயங்கர ஹிட்டு அந்த நேரத்தில், தெலுங்கு சாங் அது.
கேட்குறேன். எஸ். ம். ஓகே.
ஆமாம், இவர் நம்ம தேவிபிரசாத் தான் பண்ணது, ஸ்ரீ தேவிபிரசாத்.
ம்.
ஆமாம், அப்போ ஒரு நாள் விஜய் சார் நான் அந்த சாங்கை கேளுங்கன்னாரு. கேட்டால் ஒரு டைப்பாக இருந்துச்சு பியூட்டின்னா
ஓகே.
நல்லாயிருக்கு சார் இதை யூஸ் பண்ணிக்கலாம்ல இத்தனை சார் நான் சொல்கிறேன், நல்லா ஹிட் ஆயிடுச்சு, ஒரு பெப்பாக இருக்குது அப்படின்னா.
ம். ஓகே. ம். ம்.
சரி ஹீரோ ஓகே அவருக்கு இது பிடிச்சிருக்குன்னா. அப்புறம் தீனா சார்ட்ட சொன்னேன், இதில் இதில் என்ன இருக்குது சார் பிடிச்சா அதை போட்டுக்கலாம் அப்படின்னு தான் அந்த மினிஸ்டருக்கு உள்ளே வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் கண்ணு கண்ணு தான் கலந்தாச்சு அது.
ஆமா.
ஆமாம், அந்த மினிஸ்டர் பேர் எனக்கு டக்குன்னு கண்ணு கண்ணு தான் கலந்தாச்சு, அது ஒரு மணிசங்கர். அதையும் சொன்னார். நான் அப்போ வேறு டியூன் போட்டு வச்சுருந்தோம், டியூட் சாங்கு ரெண்டு மூணு போட்டு வச்சுருந்தோம்.
ஓகே.
அப்போ வேறு டியூன் டைப் பண்ணிக்கிறம்போது தான் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ அந்த கார்லேயே சாங் போட்டு காட்டினார், தெலுங்கு சாங்கு. இது நல்லா இருக்குங்க ரெண்டுமே அவர் விஜய் சார் வந்து சக்ஸஸ் பண்ணார்.
ம்.
ஸோ ஓகேன்ட்டு அதுக்காக தான் அங்கே அந்த தெலுங்கு சாங்கு தான் தமிழில் பண்ணோம்.